Hi friends, welcome to my channel. எப்படி சிம்பிளாக குயிக்காக ஒரு இறால் கிரேவி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்க்குறோமோ அதே அளவுக்கு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. மூணு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி. வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டயத்தில் வந்து நம்ம ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த மிளகா காரம் ஜாஸ்தி இருக்கனால நான் ஒன்று சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ரெண்டு மிளகாய் கீறி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப் கருவேப்பிலை வந்து இந்த டயத்தில் சேர்க்கும் பொழுது நம்ம சாப்பிடும் பொழுது அந்த லைட்டாக அந்த பச்சை வாசனையோட நல்லா இருக்கும். அதுக்கு தான் கருவேப்பிலை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து மூணு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன்னா அதே அளவுக்கு மூணு தக்காளி வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியும் நம்ம இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த டயத்தில் சேர்க்கறனால அடியும் பிடிக்காது, நம்ம வதக்கும் பொழுதும் நல்லா இருக்கும், ஸ்மெல்லு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டயத்தில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா குழைங்கிற அளவுக்கு வேகட்டும், பாதியில் விட வேண்டாம். நல்லா இந்த அளவுக்கு குழஞ்சி வந்தால் தான் கிரேவி நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்க வேணாம். இறாலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி குடலெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி இருக்க அந்த இறாலை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ கிட்ட தான் எடுத்து பண்ணியிருக்கேன். இந்த இறாலை வந்து நம்ம இப்போ சேர்த்துட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு வந்து ஒரு அரை உப்பு போட்டுக்கோங்க, ஜாஸ்தி போட வேணாம், ஒரு அரை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் டச்சில் நம்ம ஒரு அரை உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் விட்டதுக்கப்புறம் தண்ணி இந்த மாதிரி இறாலில் இருக்க சாறு இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த இறால் சாறு இறங்குனதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வரும்பொழுது அந்த கிரேவி வந்து ஸ்மெல் நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இறால் வந்து இப்போவே கொஞ்சம் பாதி வெந்திருக்கும். மசால் வந்து வத்தத்தூள் ஒன்றரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், கறி மசாலா ஒரு ஒரு ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் அரை ஸ்பூன். உங்களுக்கு சாய்ஸ் தான், காஷ்மீரி சில்லி பவுடர் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி வத்தல் தூளை கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க.
நான் கொஞ்சம் கலருக்காக வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். எனக்கு அது பிடிக்கும். நல்லா போட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. மசாலா சேர்க்கும் பொழுது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சோன்னா அடி பிடிச்சிரும், அப்புறம் கிரேவியோட ஸ்மெல்லே கெடுத்துரும் அது. அதனால் சிம்மில் வச்சுட்டு தண்ணி வந்து இதுக்கு ஜாஸ்தி ஊற்ற வேண்டாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து தண்ணி இதுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றுறேன். ஏன்னா ஒரு டைம் சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி நிறையா ஊற்றிட்டோம்னா கிரேவி மாதிரி வராது, அது குழம்பு மாதிரி போயிடும். அதுக்கு வந்து தண்ணி கம்மியாக ஊற்றிட்டு இதை ஒரு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். உப்பு எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எதுவும் பத்தலைன்னா கொஞ்சம் நம்ம இந்த டயத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் சேர்த்தா தான் அது தனியாக தெரியும். இப்போ வந்து அதை சேர்த்து நம்ம ஒரு ஆறு நிமிஷம் இல்லாட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இது மூடி போட்டு நல்லா இதை கொதிக்க விடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ஆறு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா கொதித்து இறாலும் நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நல்லா இதை கிளறி விட்டுக்கோங்க. ஃபைனலாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கியாச்சுன்னா நம்ம இறால் கிரேவி ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குயிக்காக ஈஸியாக ரெடி ஆயிடுச்சா? நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.